டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினேன் என்று செங்கோட்டையன் வெளிப்படையாக உடைத்து விட்டார் செய்தியாளர்கள் சந்திப்பில். இதைத்தாயா நான் நேத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவர் காலையில கிளம்பி ஹரித்துவாருக்கு சாமி கும்பிட போறேன்னு சொன்ன போவே நான் சொன்னேன், என் பேஸ்புக்ல தெளிவா போட்டேன், ஐயா டெல்லி வழியாகத்தானே போகிறீர்கள், டெல்லியில் டெல்லியில் திருப்பி திருப்பி கேட்டேன், யாரும் நம்பல. நேற்று தந்தி தொலைக்காட்சியில விவாதம், சினிமாவை மிஞ்சிய பரபரப்பு, நிமிடத்திற்கு நிமிடம் திருப்பங்கள், சூடு அணைச்சு சத்தியம் பண்ணாரு சேலம் மணிகண்டன். பாஜக எல்லாம் எங்க கட்சி விவகாரத்துல தலையிட விட்டுருவாரா எடப்பாடி பழனிசாமின்னாரு. சகோதரர் நாகராஜ் சத்தியம் செய்தார், பாஜக இப்பொழுது இன்னைக்கு ஆசான் டேட், அதெல்லாம் அந்த காலங்க. அதிமுக விவகாரத்துல பாஜக தலையிட்டது, இப்பெல்லாம் பாஜக அதிமுக விவகாரத்தில் தலையிடுவதே இல்லை அப்படின்னு அவர் சூடு அணைச்சு சத்தியம் பண்ணாரு. பிரேக்கிங்ல இடைவேளை விடுறாரு ஹரி தந்தி தொலைக்காட்சியில. இடைவேளைக்கு பிறகு முற்றிலுமாக ஒரு பிரேக்கிங். இடைவேளை முடிச்சு ஆரம்பிக்கும் போது நான் ஆரம்பிக்கிறேன் அந்த பிரேக்கிங் நியூஸோட. நான் என்ன பிரேக்கிங் நியூஸ் சொன்னனோ இன்னைக்கு அது அப்படியே ஆன் ஸ்கிரீன்ல, என்னடா தரையில பார்த்ததெல்லாம் திரையில வருது மகள, அந்த மாதிரி நம்ம சொன்னதெல்லாம் இன்னைக்கு ஸ்கிரீன்ல வந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்திருக்கிறார். சோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ். அமித்ஷாவை ஏன் செங்கோட்டையன் சந்தித்தார், நிர்மலா சீதாராமனை ஏன் செங்கோட்டையன் சந்தித்தார், நேற்று தந்தி தொலைக்காட்சி விவாதத்தில் நடந்தது என்ன, அனைத்தும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது செங்கோட்டையன் நேற்று திடீர்னு கிளம்புறாரு. ஹரித்வார்ல போய் சாமி கும்பிட போறேன் அப்படின்னு கிளம்புனார். ராமரை கும்பிட போறேன் அப்படின்னு கிளம்புன போதே நான் சொன்னேன், ஏங்க என்ன தியானம் செய்யணும்னா எங்க போயிருப்பாங்க? ஒரு நாள் மனசு சரியில்லைன்னா பக்கத்துல இருக்கிற அங்காளம்மன் கோயிலுக்கு போவாங்க, ஐயனார் கோயிலுக்கு போவாங்க சாமி கும்பிடுறதுக்கு, இல்லையா? இல்லைன்னா ஒரு தியானம் இருக்குன்னா கூட ஓபிஎஸ் போய் தியானம் இருந்தாரு ஜெயலலிதா சமாதியில. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அரசியல்ல இறங்கு முகம். ஆமா, நீ யோசிச்சு பாருங்க, முதலமைச்சரா இருந்தவர் போய் தியானம் இருந்தாரு, துணை முதலமைச்சராகி எம்பியா நின்று தோத்து அமைச்சராக இல்லாம வெறும் எம்எல்ஏங்கிற இடத்துக்கு வந்து நின்ட்டாரு. அப்போ ஒருவேளை ராசி இல்லை, ஜெயலலிதா சமாதியில தியானம் செய்வது ராசி இல்லை என்று நினைத்தாரோ என்னமோ தெரியல. செங்கோட்டையன் நான் டெல்லிக்கு கிளம்புறேன்னு டெல்லிக்கு கிளம்பி போனார். நான் அப்பவே சொன்னேன், டெல்லியில் இவர் நிச்சயமாக பாஜக தலைவர்களை சந்திப்பார், அதான் நடக்கும்னு. நேற்று இரவு எட்டு மணிக்கு தந்தி தொலைக்காட்சியில இதை சொல்லும் போது கேட்கணுமே காது கொடுத்து, இல்லவே இல்லைன்னாங்க. சேலம் மணிகண்டன்லாம் வாய்ப்பே கிடையாது, எடப்பாடி பழனிசாமினா தக்காளி தொக்கான்னாரு. என்ன எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு எளிதா நினைச்சுக்கிட்டீங்களான்னாரு. திமுக தான் இதன் பின்னால் இருக்குதுன்னாரு. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு பக்கம் சிரிப்பா இருந்துச்சு. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக வந்து என்ன செய்யுது, பிரிந்து கிடக்கக்கூடிய அஇஅதிமுக எல்லாம் ஒண்ணு சேர்க்கறதா ஸ்டாலினுக்கு வேலை. என்ன, நீங்க வாங்க டிடிவி தினகரன், நீங்க ஓபிஎஸ், நீங்க வாங்க செங்கோட்டை, நீங்க சண்டை போடாதீங்க, அதிமுக எல்லாம் ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருந்தா தான் திமுக ஆட்சியை விட்டு விரட்ட முடியும், அதனால நீங்க எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு ஸ்டாலின் கூப்பிட்டு சொல்ல போறாரு. என்ன, திமுக ஆட்சியை விட்டு அகற்றுவதற்கு ஸ்டாலின் அதிமுக ஐடியா கொடுக்குறாரா? காமெடிக்கு ஒரு அளவு வேண்டாமா? இதுக்கு திமுகவுக்கு என்ன சம்பந்தம்? இது பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்து தின்று செரித்து அந்த இடத்தில் வளர நினைக்கிறது. சொன்னா கேட்கறது இல்ல.
ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் முகமூடிய போட்டுக்கிறது, இன்னொரு பக்கம் அதிமுக முகமூடிய போட்டுக்கிறது. சில நண்பர்களை சொல்றேன், ரெண்டு பக்கமும் போய் உட்கார்ந்துக்கிறது. என்ன பண்றது? எதையா ஒரு பக்கம் வரணும்ல. திராவிட இயக்கம்னா திராவிட இயக்கம் வந்துருங்க, ஆர் எஸ் எஸ் பாஜகனா ஆர் எஸ் எஸ் பாஜக பக்கம் நிக்கணும். இது இல்லாம இந்த இதெல்லாம் அதனால நம்புறது இல்லை, இவங்க உண்மையை நம்புறது இல்லை, விருப்பத்தையே யதார்த்தம் என்று நினைப்பது. இது எல்லாத்தையும் சொல்லும் போது கேட்கல. நேற்று டிபேட் ஒரு பக்கம், நேற்று டிபேட்டுக்கு வருவோம். நேற்று டிபேட் பேசிக்கிட்டு இருக்கும்போது இடைவேளையில முடிச்சுட்டு ஹரி வர்றாரு. எனக்கு வாட்ஸ்அப்ல தகவல் வருது, பிரேக்லேயே தகவல் வருது, Sengottaiyan came to Amit Shah home அப்படின்னு. ரைட்டு, நமக்கு ஒரு இருபது வருஷம் மீடியால இருந்திருக்கணும் இல்லையா, எல்லா இடத்துலயும் சோர்ஸ் இருக்கும். டெல்லி சோர்ஸ்ல சொல்லி வச்சிருக்கிறேன், அப்பா செங்கோட்டையனுக்கு போக்கஸ் பண்ணிருங்க தம்பிங்களா, எதுனாலும் தகவல் கொடுத்துருங்கன்னு. அங்க போனோடனே தகவல் வருது. நான் எனக்கு ஷாக். ஏன்னா எனக்கு அவர் காலையில கிளம்பி போகும்போது எனக்கு கிடைத்த தகவல் அமித்ஷாவை சந்திப்பதாக உள்ளபடி எனக்கு தகவல் இல்லை, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார் அப்படிங்கிறது காலையில எனக்கு தெரியும். நிர்மலா சீதாராமனை தாண்டா சந்திக்க போறேன்னு எனக்கு தகவல் வந்துச்சுன்னு நான் போடுறேன். Nirmala's home or Amit Shah's home அப்படின்னு கொஸ்டின் மார்க் போடுறேன். அமித்ஷாஸ் ஹோம்னு போடுறாங்க. சார் தான் அப்படின்ட்டு ரைட்டு. அப்புறம் உடனே வேகமா தேடுறேன், ஒரு தொலைக்காட்சியில பிரேக்கிங்கும் போகுது. ரைட்டு அடிச்சு உடனே அதுக்குள்ள பிரேக் முடிச்சு ஹரி வர்றாரு. ஹரி ஆரம்பிக்கும் போதே நான் குறுக்கிட்டு ஷவுட் பண்றேன், Hari it's a breaking news. சகோதரர்கள் தோழர்கள் இங்கே பேசி அன்பு சகோதரர்கள் எல்லோரும் சொன்னார்கள், ஒருபோதும் அஇஅதிமுக உள் விவகாரங்களில் பாஜக தலையிடாது என்று சத்தியம் செய்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த நிமிடம் செங்கோட்டையன் அமித்ஷாவின் இல்லத்தில் இருக்கிறார்னு சொன்ன போது அத்தனை பேருக்கு ஷாக், எல்லாருக்கும் ஷாக், யாரும் அதை நம்பல. அப்ப வலதுசாரி பார்வையில் மோடியினுடைய ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் நாகராஜ் அவர் சொன்னாரு, இல்லைங்க எதுக்கு சந்திச்சிருக்கிறாங்கன்னு தெரியல, நம்ம வந்து சந்திப்பின் நோக்கம் என்னன்னு செங்கோட்டையன் சொல்லட்டும், அதன் பிறகு நம்ம பேசலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இவரை பயங்கர அப்செட் புகழேந்தி. அவர் சொல்றாரு, இல்லைங்க ஏங்க சந்திச்சாரு, உள்ளபடியே எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது, எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டாரு. சேலம் மணிகண்டனுக்குமே வருத்தம் தான், எப்படிங்க சந்திக்கலாம்? அவருடைய பார்வையில் அவருக்கு என்ன வருத்தம்னா, அஇஅதிமுகவின் பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவரை நீங்க ஏன் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது அவர் அதிமுக பார்வையில் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளராக விசுவாசியாக அவர் அவருடைய பார்வையிலிருந்து அதை வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சார். அப்ப எல்லாம் ரைட், எல்லாரும் வருத்தம் தெரிவிக்கிற ரைட், what next, அடுத்தது என்ன அப்படின்னு வருகின்ற பொழுதுதான் எல்லாருக்குமே அடுத்து என்ன பண்ணிடுவீங்க? இப்ப செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். செங்கோட்டையன் கட்சியிலிருந்து ஏன் நீக்கப்படக்கூடாதுன்னு கேள்வி கேட்டு ஒருவேளை செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கப்படும். ஆனா சந்திச்ச அமித்ஷாவை அமித்ஷாவுக்கு தெரியாதா? இங்க நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாதுன்னா நிர்மலா சீதாராமனுக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியாது. செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியது, எல்லாரையும் ஓரணியில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது, இது எதுவுமே தெரியாமத்தான் நிர்மலா சீதாராமன் மூலமாக அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி அமித்ஷாவை சந்தித்தாரா செங்கோட்டையன்? அப்ப அமித்ஷாவினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், அமித்ஷாவினுடைய துணை இல்லாமல் தான் செங்கோட்டையன் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அங்க வந்து எல்லாரையும் கூட்டி வச்சு பிரஸ் மீட் கொடுத்தாரா? அமித்ஷாவின் ஆசி இல்லாமல் தான் மூவாயிரம் நாலாயிரம் பேர் அவருடைய ஆதரவாளர்கள் பதவியை ராஜினாமா செஞ்சாங்களே மாவட்டத்துல, அதெல்லாம் நடந்துச்சா? அமித்ஷாவின் ஆசீர்வாதம் இல்லாமல் தான் டிடிவி தினகரன் கூட்டணி விட்டு வெளியில வர்றாரா? சார் எல்லாமே பாஜக போட்டு கொடுக்கிற ஸ்கிரிப்ட் சார். பாஜகவை எதிர்ப்பதற்கு துப்பு இல்ல, திராணி இல்ல, தெம்பு இல்ல. அதை விட்டுட்டு கேட்கணும்ல, சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற ஒவ்வொரு அதிமுக காரர்களும் பாஜகவை நோக்கி வெகுண்டெழணும், கேட்கணும். என்ன கேட்கணும்? எங்க கட்சி விவகாரத்துல தலையிடுறதுக்கு நீங்க யாரு சார்? கேட்கணுமா இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி விவகாரத்துல, காங்கிரஸ் கட்சி விவகாரத்துல, திமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிட்டுருமா? தலையிட்டா விட்டுருவாங்களா? எல்லா கட்சிக்குள்ளேயும் தான் கருத்து வேறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் இருக்கும். பாஜக வந்து தலையிடட்டும். ஏன் பாஜக விடுங்க, இப்போ வேற ஒரு கட்சி விவகாரத்துல எந்த இன்னொரு கட்சியும் தலையிட இன்னொரு கட்சி அனுமதிச்சிருமா? அப்ப அதிமுக மட்டும் இன்னைக்கு தாய் இல்லா புள்ள மாதிரி ஆகி நிக்குதே, ஏன்? ஏன்னா அத்தனை பேரின் தலையின் மீதும் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. எது? சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை வழக்குகளுக்கு அஞ்சி நடுங்கி எல்லாருக்கும் அவங்கவுங்க பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற பதவி சுகத்தின் காரணமாக பாஜக இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் அதிமுகவை இன்றைக்கு பாஜகவிடம் அடமானம் வைத்து என்னத்தை சொல்றது, சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அஇஅதிமுக மூத்த முன்னணி தலைவர்கள். உள்ளபடி அதுல பாவப்பட்டது யாரு? அதிமுக தொண்டர்கள். இப்ப நான் என்ன கேக்குறேன், செங்கோட்டையன் போறேன்னு சொன்னது எங்க? ஹரித்துவாருக்கு, ராமர் கோயிலுக்கு. அப்ப நான் என்ன கேக்குறேன், ராமன் இடு இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ராமாயணத்துல. ராமன் எங்கு இருக்கிறானோ அதுதான் சீதா பிராட்டிக்கு அயோத்தி. அப்ப நான் என்ன கேக்குறேன், அமித்ஷா இருக்கும் இடம்தான் செங்கோட்டையனுக்கு ஹரித்துவாரா? டெல்லி தான் உங்களுக்கு ஹரித்துவாரா? அமித்ஷா இருக்கும் இடம் தான் உங்களுக்கு கோவிலா செங்கோட்டையனுக்கு? சார் உங்க கட்சி பிரச்சனை சார். சரி, செங்கோட்டையன் தான் போய் பாக்குறாரு. நான் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டேன் என்று சொன்னாரே, யாரு? அமித்ஷா. நியாயம், ஒரு பெரிய மனுஷங்க, அஇஅதிமுக உட்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொன்னார் அமித்ஷா. என்ன செய்யணும்? இப்ப செங்கோட்டையன் போகும்போது, சாரிங்க நான் உங்களை அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி இப்ப நான் பார்த்தேன்னா தேவையில்லாத சர்ச்சை ஏற்படும், நாங்க அதிமுகவோட கூட்டணியில இருக்கோம், உங்க கூட்டணியில உங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்க எதுவாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பேசி தீர்த்துங்க, நீங்க என்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது தேவையில்லாத சர்ச்சை ஏற்படுத்தும், நான் தான் உங்க கட்சிக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்றேன்னு மாதிரி ஒரு பேச்சு இருக்குது, அப்படித்தானே மறுத்திருக்கணும். மறுக்கவில்லை. சரி, செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்த ஒரு புகைப்படம் கூட வெளியில வரல. நான் அதையும் போட்டேன். என்ன தெரியுமா? செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்ததை உறுதிப்படுத்தாமல் கூட செல்லலாம், சந்திக்கவே இல்லை என்று மறுக்கிறாரா அல்லது சந்தித்ததை ஒப்புக்கொள்கிறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் போட்டிருந்தேன் நேற்று என் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும். ஏன்னா சந்தித்ததை அவர் மறுக்கக்கூடும் என்பதாகத்தான் எனக்கு செய்திகள் வந்தன. ஆனா அதையும் தாண்டி நான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன், அமித்ஷாவை சந்தித்தேன், என்னுடைய உட்கட்சி விவகாரம் தொடர்பாக அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் தொடர்பாக அமித்ஷாவிடம் பேசினேன் என்று பகிரங்கமாக செங்கோட்டையன் சொல்லுகிறார் பத்திரிகையாளர்களிடம் என்று சொன்னால், பத்திரிகையாளர்களிடம் இந்த செய்தியை சொல்லலாமா வேண்டாமா என்று அமித்ஷாவின் ஒப்புதல் இல்லாமல் செங்கோட்டையன் சொல்லி இருப்பாரா? அமித்ஷா சொல்லாம செங்கோட்டையன் பத்திரிகையாளர்கிட்ட நான் அமித்ஷாவை சந்திச்சேன், என்னுடைய உட்கட்சி விவகாரத்தை பேசினேன் என்று சொல்லுவாரா? அப்ப எல்லாமே பிளான்டு, திட்டமிட்டு நடக்கிறது.
திருப்பியும் சொல்றேன், ஏன் திட்டமிட்டு நடக்கிறது? ஏனென்றால் அஇஅதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும். அதிமுகவை எப்படி கபலீகரம் செய்யறது? அதிமுக துண்டு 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 துண்டா உடைச்சி ஒரு சிறு குழுவா மாத்தி அந்த சிறு குழுவின் கையில் இரட்டலையும் அதிமுகங்கிற கட்சி பேரையும் மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்கள ஒரு பதினஞ்சு பதினெட்டு சதவீதம் ஓட்டுக்கு கொண்டு வந்து பாஜக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை ஒரு இருபது சதவீதமாக காட்டி அவங்களோட கூட்டணி வச்சு, எப்படி டெல்லியில சிவசேனா பெரிய கட்சி, சிவசேனாவோட பாஜக முதல்ல கூட்டணி சேர்ந்து சிவசேனா உடைச்சி ஏக்நாத் ஷிண்டேவை தன் பக்கம் இழுத்து ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அந்த வில்லம்பு சின்னத்தை கொடுத்து அவங்களோட கூட்டணி வச்சு மெல்ல அஞ்சு வருஷம் பொறுமையா இருந்து சிவசேனாவை மெல்ல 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 கபலீகரம் செய்து இப்ப சிவசேனாவை ரெண்டாவது மூணாவது கட்சியா மாத்தி அங்க கீழே தள்ளிட்டு ஏக்நாத் ஷிண்டேவை தம்பி ஓரமா உட்காருப்பான்னு சொல்லி எங்க வந்துட்டாங்க? பாஜக அங்கே ஆட்சிக்கு வந்து விட்டது. தேவேந்திர பட்னவிஸ் ஆர் எஸ் எஸ் மிக தீவிரமான செயற்பாட்டாளர் முதலமைச்சர் ஆகிவிட்டாரா? அதே ஸ்கெட்ச் தான் தமிழ்நாட்டுக்கு. நீங்க பதினேழு பதினெட்டு சதவீதம் வந்துட்டீங்க ஓட்டு, யார்கிட்ட? அதிமுக சொல்லும் பாஜக, நாங்க இருபது பர்சன்டேஜ் வந்துட்டோம், இருபது பர்சன்டேஜ் எல்லாம் வரமாட்டாங்க, எல்லாம் கோல்மால் தான் காட்டுவாங்க அப்படி. அதனால நீங்களும் நானும் சரிசமமான தொகுதியில் போட்டியிடுவோம். நீங்க ஒரு நூத்தி பதினாலு தொகுதியில போட்டிக்கிடுங்க, நாங்க ஒரு நூத்தி இருபது தொகுதியில போட்டிடுறோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இப்படி பிரிச்சுக்கிடுவோம், ஆளுக்கு சரிசமமா பிரிப்போம். நீங்க முதலமைச்சர்னா நாங்க துணை முதலமைச்சர், எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அப்புறம் அதிமுக இருந்து கொஞ்சம் பேர் இந்த பக்கம் இழுத்து நாங்க தான் முதலமைச்சர், நீங்க ஓரமா போங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க நீங்க பா நான் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டா தெரியுது. நீங்க என்னைக்கோ ஒரு நாள் நடக்கும் போது இந்த வீடியோ எல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நான் இதுவரைக்கும் அரசியல்ல சொன்ன எதுவும் தவறியதில்லை, எல்லாவற்றையும் மிகச்சரியாக கணித்து வந்தேன். ஒன்ன கூட நான் வந்து தப்பா சொன்னதில்லை. ரஜினியுடைய அரசியல் வருகை குறித்து, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி குறித்து, மூன்றாவது முறையாக முதல் முறை முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் முன்னூத்தி முப்பது தொகுதிகளுக்கு மேல் பாஜக வென்றாலும் ஆச்சரியமில்லை என்று சொன்னது. இரண்டாவது முறையாகவும் ஒன்றியத்தில் பாஜக தான் ஆட்சிக்கு வரும். மூன்றாவது முறையாக தனித்த பெரும்பான்மை வராது, இருநூத்தி ஐம்பது சீட்டோட பாஜக கூட்டணி கட்சி தயவோடு ஆட்சி அமைக்கும் என்று சொன்னது. தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று சொன்னது. நயினார் நாகேந்திரன் தான் பாஜகவின் தலைவராக வரப்போகிறார் என்பதை முன்கணித்து சொன்னது. எல்லாமே ஆன் ரெக்கார்டு, ஊடகங்கள்ல பேசியதும் தமிழ் கேள்வியில பேசியதும் அப்படியே இருக்குது எல்லாமே. சோ அதனால தன்னடக்கத்தோடு சொல்கிறேன், மிகச்சரியாக முன்கணித்து இதை நான் சொல்லிட்டு வரேன். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரமாட்டார் என்று சொன்ன நான் தான் விஜய் உறுதியாக அரசியல் கட்சியை தொடங்குவாருங்கிறது சொன்னேன். ரஜினி மாதிரி இருக்க மாட்டாரு, அரசியல் கட்சி கண்டிப்பா தொடங்குவாருங்கிறது நான் கணித்தேன். சோ இதெல்லாம் இன்னைக்கு இல்ல, விஜய் இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால அந்த அடிப்படையில் நான் இதை சொல்றேன், மிக தீர்க்கமாக சொல்லுகிறேன், பாஜக அதை நோக்கி தமிழ்நாட்டை தள்ளுகிறது. என்றைக்கோ ஒரு நாள் நடக்கின்ற பொழுது SenthilVel அன்றைக்கே சொன்னான், எஸ் அண்ணாச்சி அன்னைக்கே சொன்னாரு, அல்லது அந்த தம்பி அன்னைக்கே சொல்லிச்சு அப்படின்னு உங்களுக்கு அன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் வலிமை என்னவென்று புரியும். சரி, எடப்பாடி பழனிசாமி எதுக்கு சார் காத்திருக்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்காக காத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக தோல்வி அடைந்தால், நான் அதையும் இப்பயே பதிவு பண்ணிடுறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்தால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை மிக தீர்க்கமாக எதிர்ப்பார், மூர்க்கத்தோடு எதிர்ப்பார். அன்னைக்கு எல்லா அதிமுக காரங்களும் இதே செங்கோட்டையன் எல்லாருமே எங்க வந்துருவாங்க, அதிமுக பக்கம் வந்து எல்லாரும் ஒன்னானாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் மீண்டும் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் அதோட முடிஞ்சது அதிமுக. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எப்படியாவது ஓட்டிடணும்னு எடப்பாடி பழனிசாமி பல்ல கடிச்சு ஓட்டிட்டு இருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், செங்கோட்டையன் கட்சியில இருந்து நிக்குவீங்க ரைட்டு, ஏன் நான் நடவடிக்கை எடுத்த ஒருத்தரை எப்படிங்க சந்திக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி உங்க கூட்டணி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு கூட்டணியில இருந்து வெளியில வரணும்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த தில்லு திராணி இருந்தா அந்த கூட்டணியில இருந்து வெளியில வரணும்ல, வர சொல்லுங்க பாப்போம். இதுதான் இன்றைய அஇஅதிமுகவினுடைய நிலைமை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், எனக்கு இதுல யாரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னா, இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, பாவம் கூட இல்ல, ரொம்ப வருத்தமா இருக்கு. அஇஅதிமுகவினுடைய தொண்டர்களை பார்த்து ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப திடீர்னு என்ன சொல்றாங்க, இப்படியே பாஜக பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நாங்க விஜய் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு. ஆஹ் விஜய் எடப்பாடி பழனிசாமி விஜய் முதலமைச்சரா ஏத்துக்குவாரா? என்ன சார் காமெடியா இருக்கு. விஜய் தெளிவா சொல்லிட்டாரு, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்கு தான் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறாரா? அப்ப அவரை பொறுத்தளவுல யார் வேணாலும் கூட்டணிக்கு வாங்க, அமைச்சரவையில இடம் தர்றோம், ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தாங்கிறது தெளிவா இருக்கிறாங்க. நீங்க அங்க போய் எப்படி சேருவீங்க? அப்புறம் சமீபத்தில் நடைபெற்ற மதுரை மாநாட்டில் அவர் அஇஅதிமுகவையும் கடுமையாக விமர்சித்து விட்டார். எப்படி போய் நிப்பீங்க அங்க? அது கூட பரஸ்பரம் விமர்சிக்கிறாங்க, சேர்த்துக்கிறாங்க, அரசியல்ல சகஜமாப்பா விட்டுருங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர்? விஜயாவா? விஜய் எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரா? விஜயோடு சமரசம் செய்து கொண்டு விஜய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு விஜயோடு கூட்டணி வைக்கிறாருன்னு முடிவாயிடுச்சுன்னா அதுக்கு டிடிவி தினகரன் சசிகலாவையும் ஏன் சேர்த்துக்க கூடாது? அப்ப விஜயவே நீங்க முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துப்பீங்க, ஆனா சசிகலாவை சேர்த்துக்க மாட்டீங்களா? டிடிவி தினகரன் சேர்த்துக்க மாட்டீங்களா? ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டீங்களா? என்ன லாஜிக்? இல்ல அஇஅதிமுக, நான் வருத்தத்தோடு சொல்றேன், அதிமுக ஒரு திராவிட கட்சியாக அது உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஒவ்வொரு முறையும் அதை சொல்றேன், தமிழ்நாடு சண்டை என்பது திமுக அதிமுகவாக இருக்க வேண்டும் என்பது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு சேர்ந்து பாஜக கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டுக்கு ஏத்த மாதிரி செயல்பட்டு அஇஅதிமுகவை அழிக்க துணை போய் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை நிச்சயம் காப்பாற்ற மாட்டார். பாஜக அதிமுகவை உயிர்ப்போடு வைத்திருக்க விடாது. தமிழ்நாட்டிற்குள் பாஜக நுழையாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு அஇஅதிமுக தொண்டர்களுக்கும் சேர்த்தே இருக்கிறது.
என்பதை சொல்லி, அஇஅதிமுக காரர்களாக அல்லது அஇஅதிமுகவிற்குள் ஊடுருவி ஆர் எஸ் எஸ் முகமூடியோடு எங்க இருந்து வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போலாம், ஆனால் இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த கட்சி சித்தாந்தத்தோடு இருக்கணும். இங்க வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை பேசி அஇஅதிமுகவை கபலீகரம் செய்ய சிலர் நினைப்பார்கள் என்று சொன்னால் அவர்களையும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டிய பொறுப்பு அஇஅதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.